FTP Bhakti channel நேயர்களுக்கு உங்கள் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, 2026, அதாவது வருகிற 2026 ஆங்கில புத்தாண்டு இந்த ராசி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து என்னுடைய advance happy new year 2026 wishes to all viewers and clients. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் இந்த 2026 இந்த புத்தாண்டுங்கிறது எப்படி இருக்கும், அதை பற்றிய அந்த பலனை தான் பார்க்க போகிறோம். மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு 2026 எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இந்த புத்தாண்டுல ஒரு நல்ல விஷயம் என்னங்கிறத நான் நேயர்களுக்கு சொல்லிக்கிறேன். முதல்ல என்ன அப்படின்னா, அதாவது ரெண்டு கிரகங்கள் வந்து இந்த 2026ல வந்து உச்சமடையிறது, அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது ஒரு கிரகம் வந்து உச்சஸ்தானத்துல இருக்கு, ஆட்சி ஸ்தானத்துல இருக்கு, நட்பு ஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த கிரகம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த 2026 பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்திலேயே வந்து சந்திரன் வந்து ரிஷபத்துல ரோஹிணியில வந்து உச்சமா இருக்கார். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து சுக்கிரனோட ஆட்சி வீடுங்கிறது ரிஷபம். அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறது எவ்வளவு வரப்பிரசாதம். அப்படிங்கும் போத இந்த 2026 பார்த்தோம் அப்படின்னா சந்திரன் வந்து ரிஷபத்துல வந்து உச்சத்துல வர்றாரு, முதல் விஷயம். ரெண்டாவது வந்து குருவோட இது பொசிஷன் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா குரு வந்து இப்ப மிதுனத்துல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காரு குரு. அப்படிங்கும் போத 2026 ஜூன் மாதத்துக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா கடகத்துக்கு வந்து குரு வந்து பெயர்ச்சியாரார். இப்ப கடகத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா குரு வந்து உச்சத்துல வந்து பெயர்ச்சியாரார். அப்படிங்கும் போத ரெண்டு விதமான பலன் வந்து குருவால எல்லாருக்கும் கிடைக்க போறது. அதாவது ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு பின்னாடின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த 2026 இந்த கிரக பயிற்சிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா 12 ராசியினருக்கும் இந்த 2026ங்கிறது பல சாதகமான விஷயங்களை நடத்தக்கூடிய ஆண்டாக நிச்சயமா இருக்கும். அதுதான் வந்து உண்மையான விஷயம். எல்லா ராசியினருக்கும் பார்த்தோம் அப்படின்னா அபவ் 70 மேலதான் இருக்கு, பிலோ 70ங்கிறது எதுவும் இல்லை. அந்த ஒரு நல்ல விஷயத்த நான் முதல்ல சொல்லிக்கிறேன். இப்போ மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அந்த 2026 இந்த புத்தாண்டு ராசி பலனை பத்தி நம்ம பார்க்கறோம் அப்படின்னா மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஆட்சி வீடுன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ரொம்ப விசேஷமான இடம், தைரியஸ்தானம். இப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த 2026ங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சிங்கிறது ரொம்ப நல்லபடியா இருக்கும். என்ன சார் குடும்பத்துல வளர்ச்சிங்கிறீங்க, அதை வந்து எப்படி நல்லா இருக்கும், நீங்க எந்த வகையில சொல்றீங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியலன்னு நீங்க கேட்கலாம். அதாவது குடும்பத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தோட வளர்ச்சி அப்படின்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய அங்கத்தினரோட வளர்ச்சி. அதாவது குடும்பத்துல வந்து ஒய்ஃபோட வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மாதிரி விஷயம். ரெண்டாவது வந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளோட அவங்களோட அந்த வாழ்வாதாரம்ங்கிறது உயரும் இந்த தருணத்துல. அதை தவிர வந்து குடும்ப வளர்ச்சிக்கு மெயினா என்ன தேவை? பணங்காசு தானே. அப்போ இந்த 2026 மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பண வரவுங்கிறது டெஃபினட்டா வந்து ரொம்ப நல்லபடியா இருக்கும். காரணம் ஏன் அப்படின்னா, மேஷராசிக்கு வந்து ரெண்டாவது இடத்துல வந்து சந்திரன் இருக்கார். சந்திரன் ஒரு இடத்துல இருக்கார், அதுவும் உச்சத்துல இருக்கார் அப்படின்னா இரட்டிப்பு வருமானம்ங்கிறது மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு உண்டு. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம். இப்போ உத்தியோகத்துல வந்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகம் இல்லை சார், வேலையே இல்லை சார், ரொம்ப நாளா வேலைக்கு நமக்கு கஷ்டப்பட்டு இருக்கோம் சார், ஒரு வழியும் கிடைக்க மாட்டேங்குது சார், நிறைய இன்டர்வியூ போயிட்டு வந்துட்டேன் சார், எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்டிங்ல இருக்கு, சில இன்டர்வியூ வந்து ஃபெயிலியர்ல இருக்கு, என்ன பண்ணதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த 2026 டெஃபினட்டா எழுதி வச்சுங்க சார், சாதகமான காலகட்டம் தான். உங்களுடைய முயற்சிகளை நீங்க தொடருங்க. நிச்சயமா சொல்றேன், ஒரு கம்பெனியில நல்ல பொசிஷன்ல நீங்க ஸ்டிக் ஆன் பண்ணி உக்காந்துருவீங்க. சரி சார், எனக்கு உத்தியோகம் இருக்கு சார், இப்ப எனக்கு என்ன சார் நீங்க பலன் சொல்ல போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு உங்களுக்கு அடுத்த ஒரு முன்னேற்றம்ங்கிறது இந்த 2026ல கட்டாயம் உண்டு. வருமானத்துல முன்னேற்றம். சில பேர் வந்து ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, சார் இவ்வளோ நாளா சார் எந்த ஒரு எனக்கு ஒரு அங்கீகாரமும் இல்லை சார், கம்பெனியில ஒரு மண்ணு மாதிரி ஒரு சிலை மாதிரி நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் சார், எனக்கு எந்த ஒரு ரெகக்னைசேஷனும் இல்லை சார் நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் மேல் விழுந்த அந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த 2026ல உங்களுக்கு கட்டாயமா நீங்கும். டெஃபினட்டா சொல்றேன், நீங்க ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இன்கம்க்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு இன்கம்ல ஒரு நல்ல மாற்றம் இருக்கும், உங்க பொசிஷன் ஒரு நல்ல ஒரு மாற்றம் டெஃபினட்டா இருக்கும். மூணாவது வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. சில பேர் வந்து இண்டிவிஜுவலா பண்ணுவாங்க, சில பேர் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவலா பண்ணக்கூடியவங்களுக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் டெஃபினட்டா சொல்றேன், மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுல உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அடுத்த ஸ்டெப் வைக்கக்கூடிய இடத்துக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். காரணம் ஏன் அப்படின்னா, இப்ப வந்து மேஷத்துல இருந்து மூணாவது இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல வந்து குரு பகவான் இருக்கார் உள்ள. முயற்சி ஸ்தானத்துல எப்பவுமே வந்து குரு இருக்கிறது வந்து நல்ல விஷயம். காரணம் என்ன, உங்களோட முயற்சிகளுக்கு ஒரு அங்கீகாரம்ங்கிறது டெஃபினட்டா கிடைக்கும். அதை தவிர ஜூன் மேல பாத்தீங்க அப்படின்னா குரு வந்து மிதுனத்துல இருந்து வந்து கடகத்துக்கு வந்து மூவ் ஆறார். அப்படிங்கும் போத கேந்திரஸ்தானத்துல ரொம்ப விசேஷமான இடம், எல்லா இடம் சொல்லக்கூடிய அந்த நாலாவது இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆறது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த பிசினஸ்ல ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம்ங்கிறது நிச்சயமா உண்டு. ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க அப்படின்னா, இந்த பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து ஆலோசனை ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணினீங்க அப்படின்னா நீங்க மூவ் பண்ணக்கூடிய விஷயம்ங்கிறது நல்லபடியா இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு. இந்த காலகட்டத்துல மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்கள்ங்கிறது உங்களுக்கு ஈடாயிரும் டெஃபினட்டா. இது வந்து படிப்புக்காக நீங்க வெளிநாடு போனாலும் சரி, இல்ல உங்க கம்பெனியில சார் ஒரு 6 மாசம் நீங்க போயிட்டு நீங்க வந்து கம்பெனி விஷயமா நீங்க வந்து உங்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க, அங்க போயிட்டு உங்களோட ப்ராஜெக்டை நீங்க வந்து 6 மாசமும் ஒரு வருஷமா பார்த்துட்டு நீங்க ரிட்டர்ன் வாங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்கு வந்து சாத்தியமாகும். ரெண்டாவது வந்து வெளிநாட்டுல ரொம்ப நாளா இருக்கேன், எப்ப சார் நாங்க வந்து பேக் டு இந்தியா எங்களோட ஊருக்கு எப்ப வர்றதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 2026ங்கிறது உங்களோட கனவுங்கிறது நிச்சயமா நிறைவேறும். அது தவிர வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த தருணம்ங்கிறது சாதகமான தருணம். நிச்சயமா நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய அந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். அது தவிர வந்து உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிறது மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா உண்டு. ஆனா நீங்க கவலைப்பட வேணாம். ரொம்ப நாளா வந்து சார் உடல் உபாதைகள் பயங்கரமா இருந்தது சார், அதுக்கு என்ன தீர்வுனே கிடைக்கலன்னு. ஆனா இப்போ உங்களுக்கு அந்த தீர்வுக்கு உண்டான வழிங்கிறது கிடைக்கும். அது வந்து யார் மூலியமானாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்ங்கிறது நிச்சயமா இருக்கு. அது தவிர இன்கம் இந்த மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா சொல்றேன், இந்த 2026 உங்களுக்கு சாதகமான காலகட்டம். காரணம் ஏன் அப்படின்னா இந்த 2026ல சந்திரன் உச்சமடைகிறார், குரு வந்து உச்சமடைகிறார், ஜூன் மாசத்துக்கு மேல குரு உச்சமடைகிறார். அதை தவிர பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட கடைசியில பார்த்தோம் அப்படின்னா ராகு கேது அவங்களுடைய மூவ்மெண்ட் இருக்கு. ராகு பாத்தீங்க அப்படின்னா கும்பத்துல இருந்து மகரத்துக்கு மூவ் ஆறார். கேது வந்து பார்த்தோம் அப்படின்னா சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வர்றாரு. அப்படிங்கும் போத ஜூன் மாசத்துக்கு மேல பாத்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து குரு வந்துடுறாரு. இந்த வருஷ கடைசியில கேதுவும் உள்ள சேர்ந்துடுறாரு. அப்போ குருவும் கேதுவும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கிறது இது வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சில பேருக்கு வந்து டெஃபினட்டா சொல்றேன், உங்களுக்கு அந்த வருமானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லபடியா இருக்கும். நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கைகூடும். தவிர ரெண்டாவது இடத்துல சந்திரன் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கிறது நிச்சயமா சொல்றேன் சுப செலவுகள் அதிகரிக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனியோட காலகட்டம் ஆரம்ப காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க. அப்படிங்கும் போத உங்களுக்கு வந்து இப்போ இந்த 2026ல இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு செலவுகளை வந்து சுப செலவுகளா பண்ணும். என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க வேணாம்னு சொல்ல முடியுமா? அந்த நல்ல விஷயம் தானே, வெளிநாடு போய் படிச்சானா அவனுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கும் போது அது ஒரு சுப செலவு. ரெண்டாவது வந்து ரொம்ப நாளா திருமணம் பையனுக்கு அமையாம இருந்தது, திடீர்னு ஒரு இடத்துல அலையன்ஸ் பிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கு, அதுக்கு நம்ம பணம் ரெடி பண்ணணும், அதுக்கு கடன் வாங்கணுங்கிறது அந்த விரயம்ங்கிறது சுப விரயம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்ன நீங்க ஒரே விஷயம் பண்ணணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். இந்த 12 ராசியினருக்கும் நான் 2026ல சொல்லக்கூடிய விஷயம் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதை தவிர மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முருகனோட ஸ்தலம் சொல்லக்கூடிய அந்த ஆறுபடை வீட்டுக்கு உங்களால முடிஞ்சது அப்படின்னா ஏதாவது வந்து ஒரு இடத்துக்கு வந்து நீங்க போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. திருச்செந்தூர் போறீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். திருச்செந்தூர் போனீங்கன்னா ஒரு நாள் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம் திருச்செந்தூர்ல மாத்திரம். அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்கோ. சப்போஸ் உங்களால சார் அவ்வளவு தூரம்லாம் எங்களால போக முடியலன்னு நினைச்சீங்க அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் சன்னதி எந்த கோவில்ல இருக்கோ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்க கையால முருகனுக்கு விளக்கு ஏத்துங்க. டெஃபினட்டா சொல்றேன், இந்த 2026 நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலமா நிச்சயமா இருக்கும். சார் மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சார் 2025 எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை சார், ரொம்ப பிரச்சனையா இருந்தது சார் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த 2026ங்கிறது சாதகமான காலகட்டமா நிச்சயமா இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்க சுய ஜாதகத்தை ஜோசியத்தை கொண்டு போய் முதல்ல காட்டுங்க. காரணம் ஏன் அப்படின்னா, சப்போஸ் இப்ப நீங்க ராகு தசை ராகு புக்தியில இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா ராகு தசை கேது புக்தியில இருக்கீங்க, இல்லைன்னா அப்படின்னா ராகு திசை சனி புக்தியில இருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு டைம் வந்து போராத என்ன சொல்லுவாங்க, போதாத காலகட்டமா இருக்கு. அப்படிங்கும் போத நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரியான வக்கரமான காலகட்டத்துல நீங்க வந்து அவசரப்படாம நிதானமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது தான் உங்களை வந்து பெரிய ஆபத்துல இருந்து காப்பாற்றும். அதை மாத்திரம் கவனமா பார்த்துக்கணும். அதை தவிர சனி தசை சனி புக்தி, சனி தசை கேது புக்தி, அதுக்கப்புறம் சனி தசை ராகு புக்தி, இந்த மூணு காலகட்டமும் வக்கரமான காலகட்டம். இது வந்து உங்க ஜாதகத்துல இப்ப இருக்கா இல்லையான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோசியத்தை கொண்டு போயிட்டு உங்க ஜாதகத்தை காமிச்சீங்க அப்படின்னா இப்போ நீங்க என்ன தசாபுக்தியில இருக்கீங்கன்னு தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எப்பவுமே நல்ல தசை வரும்போது நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, நல்ல விஷயங்கள் தானா நடக்கும். ஆனா வக்கரமான காலகட்டம் உள்ள வருது அப்படின்னா நம்ம வந்து அந்த அந்த காலகட்டத்தை ஃபேஸ் பண்ண நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன ஜோசியர் பயமுறுத்துறான்னு நினைக்காதீங்க. அந்த காலகட்டத்துல 1க்கு 10 தடவை யோசிச்சு அவசரப்படாம முடிவெடுங்க, வேற எதுவுமே கிடையாது. ஆனா மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026ங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஆரம்பமா டெஃபினட்டா இருக்கும். உங்க வாழ்க்கையின் ஒரு நல்ல தொடக்கமா நிச்சயமா இருக்கும். நல்ல குடும்ப வளர்ச்சிக்கு ஒரு விதையாக நிச்சயமா அந்த 2026ங்கிறது டெஃபினட்டா இருக்கும். இப்போ மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பாலாஜி, குன்றத்தூர் பாலாஜி, நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 75% சாதகமான ராசி பலன் காலகட்டம் தான் இந்த மேஷ ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026. அதனால இந்த வரக்கூடிய இந்த 2026ங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கணும். நீங்க எல்லாரும் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தால, குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தால, சகல சௌபாகியத்தோட, நீண்ட ஐஸ்வர்யத்தோட, தேகபலத்தோட, பாதபலத்தோட, நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட, எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம தீர்காயுசா இருக்கணும்னு நான் வந்து ஆசீர்வாதம் பண்றேன், வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை நீங்க வந்து பொறுமையா பார்த்திருப்பீங்க. பார்த்ததோட நிறுத்திக்காதீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் வந்து இந்த நான் சொன்ன கருத்துக்கள், இந்த பதிவுகளை பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நான் நினைக்கிறேன். அதை தவிர ஜாதகத்துல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்க தயங்காம என்னுடைய வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் சொல்லக்கூடிய 9884277263 அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்க, இல்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகத்துல என்ன சந்தேகம் இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு தாராளமா நிவர்த்தி பண்ணி வைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா பார்த்ததோட நிறுத்திக்காம முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க சார். ஓகேங்களா? இனிய 2026 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் நேயர்கள் அனைவருக்கும். உங்கள் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பார்ந்த வணக்கங்கள், நன்றிகள்.